கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான கால வேளையிலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்தானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இப்போது தாமதிக்கிறது என்ன என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நான் இந்த காலம் கடைசி காலமா இருக்கிறபடியாலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் தாமதிக்காதீங்கள் என்று ஆண்டவர் சொல்ல சொல்லுகிறார். எதற்காக தாமதிக்க கூடாது என்றால், நம்முடைய பாவங்கள் கழுவப்படுவதற்கு, நம்முடைய பாவங்களை விட்டு நாம் எழுந்து கொள்வதற்கு, நம்முடைய பாவங்களை விட்டு நாம் பரிசுத்தமாவதற்கு நீங்கள் தாமதிக்காதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் இது கடைசி காலமாக இருக்கிறபடியாலே நாம் தாமதிக்காமல் துரிதமாக நம்முடைய பாவங்கள் கழுவப்பட, நம்முடைய பாவங்களை விட்டு நாம் எழுந்து கொள்ள, நம்முடைய பாவங்களை விட்டு நாம் பரிசுத்தமாக்கப்பட இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தரை தொழுது கொண்டு ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தமாக கழுவப்படுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த காலை வேளையிலே நாம் தாமதிக்காமல் கர்த்தர் சொல்லுகிற அறிவுரையின்படி, ஆலோசனைப்படி நாம் துரிதமாக நாம் இருக்கிற பாவங்களை விட்டு கல கழுவப்படும் போது நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். நாம் பரிசுத்தமாக்கப்படுவதற்காகவே ஆண்டவர் சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்திருக்கிறார். எனவே அந்த ரத்தத்தினாலே நாம் கழுவப்படுவோம், பரிசுத்தமாக்கப்படுவோம், கர்த்தருக்கு சொந்த ஜனமாக நாம் மாறுவோம். இந்த காலை வேளையிலே உங்கள் பாவங்களை விட்டு எழுந்து ஓடுவதற்கு நீங்கள் தாமதிக்காமல் கர்த்தர் உங்களை துரிதப்படுத்துவார். அதற்கான எல்லா பலனையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பாவங்கள் கழுவப்பட தம்முடைய ரத்தத்தை தந்து ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவாராக. God bless you.